பிள்ளையா சுளி போட்டியதையும் தொடங்கு பிள்ளையா சுளி போட்டியதையும் தொடங்கு அது வினையெல்லாம் தீரும் மருந்து ஓம் தத்து விற்பகை வக்ரதுண்டாய் அதிபர் நோ வந்தி பரசோதையா எல்லாரும் சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் அந்த இறைவனர்களால் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இப்போ இன்னைக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்கள் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடைவது துன்பங்கள் எல்லாம் நீங்க போகுது முன்னேற்றமெல்லாம் வரப்போகுது விலகப் போகுது இப்ப இந்த கார்த்திகை மாதத்தில் சனி வக்ரமாவது கார்த்திகை தீபம் கொண்டாடும் பொழுது அந்த முருகப்பெருமானின் அருள் சக்தி வடிவேலன் அந்த தீபத் திருவிழா அதாவது சிவபெருமான் பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் அக்னியாக அக்னி வடிவம் எடுத்து அவதாரமாக தோன்றியவர் சிவபெருமான் யாருக்கு பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் அக்னி வடிவமாக தோன்றிய அந்த நாள்தான் நாம் அந்த தீபத்தை அக்னி தீபத்திற்கு நாள் கொண்டாடப்படுகிறோம் ஆக அன்றைய கார்த்திகை மாதத்தில் சனி பகவானும் வக்கிர நிவர்த்தி அடைக்கிறார் ஆக கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை மாதங்கள் சனி வக்கிர ஆகி உங்களையெல்லாம் பாடா படுத்திருச்சு தொழில் போச்சு வருமானம் போச்சு கடனாய் போச்சு சொத்து இழந்துச்சு சுகத்தை இழந்து போகணும் கணன் மணிக்கில் பிரச்சனைகள் திருமண தடைகள் இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்தாச்சு கண்டிப்பாக இந்த சனி வக்ர நிவர்த்தியினால் எல்லா வித பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் என்னென்ன பிரச்சனை எந்தெந்த ராசிக்கு தீரப்போகின்றது என்னென்ன யோகங்கள் வரப்போகின்றது என்பதை எல்லா ராசிக்குமே தெளிவாக பார்க்க போகிறோம் இந்த நிகழ்ச்சியை முக்கியம் நல்லா கவனித்து பாருங்க சரிங்களா இது வக்ர நிவர்த்தி எல்லா ராசிக்கும் பார்க்க போகிறோம் ரொம்ப முக்கியமானது மிகவும் முக்கியமானது எல்லாருக்கும் மிகப்பெரிய யோகம் பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய யோகம் வரப்போகின்றது அதை தெளிவா எல்லா ராசியுமே நம்ம பார்க்க போறோம் சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் மீன ராசினே உங்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்பா போதுமப்பா பட்ட கஷ்டமும் கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை அவ்வளவு பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் பொருளாதார பிரச்சனைகள் தொழில் தடைகள் தொழில் முன்னேற்றம் இல்லை வருமானம் இல்லை வருமானம் இல்லை குடும்பத்தில் அமைதி போச்சு சந்தோஷம் சந்தோஷமேனா அவர் முதல்ல அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துலருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் ஸ்தானம் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல வக்ரமாகி ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பஸ்தானம் ஸ்தானம் கல்வி ஸ்தானம் இது எல்லாமே பிரச்சனைக்கு ஒரு நல்ல படிக்கணும் படிப்பில் கோளாறு ஏற்படுத்திடும் தடைகள் ஏற்படுத்திடும் வியாபாரத்தில் பிரச்சனை ஏற்படுத்திடும் வருமானம் இல்லாமல் ஆக்கிடும் குடும்பத்தில் அதிக பிரச்சனை ஏற்படுத்தும் வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி விட்டு போயிடும் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாவது காசு படம் தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத பிரச்சனையை மாட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையில ஐந்தரை மாதங்கள் சனிபான் வக்ரமாகும் போது பஞ்சு பஞ்சாக்கி ஆக்கி மனுஷன் ஐந்தரை மாதங்கள் வக்ர காலங்கள் அது நிவர்த்தி இப்ப அப்போ எல்லா வித காரியங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைய போகின்றது பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது என்னங்க அப்படி குருவான் அப்படி இருக்காரு மீனராசிக்கு அந்த இடத்துல இருக்காரு ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டம் என்னதான் கடவுள் வர கொடுத்தாலும் கடவுளே வர கொடுத்தாலும் பூசாறு கொடுக்க மாட்டேன் அந்த மாதிரி இந்த மாதிரி இப்ப சனி பகவான் வந்து என்னதான் குருவான் நல்ல இடத்துல இருந்தாலும் சனி பகவான் வக்ரம் ஆகும்போது அந்த யோகங்கள் தடப்பட்டு போயிடும் தடவிட்டு போயிரு சனி விட அதாவது குரு விட மோசமான ஆளு சனி பகவான் ஆமா பாத்துங்க குரு விட மோசமான சனி பாதிப்பு அதிகமாகிட்டா குருவுடைய பலன்கள் யோக பலன்கள் குறைஞ்சு போயிரும் கிடைக்காது அப்படிப்பட்ட குரு வந்து நல்ல இடத்துல இருந்தாலும் இப்ப சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது சனி அது குருவுடைய அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு ரொம்ப உங்களை உயர்த்த போகின்றது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தடை சனி வக்ரத்தினால் அடைய போகின்றது புரிஞ்சுட்டீங்களா அதாவது ஒரு முக்கியமான பதவி உங்களுக்கு வர தடைப்பட்டு போயிடும் முன்னேறக்கூடிய ஸ்தானம் சகல சகல செல்வங்களும் சகல யோகங்களும் சகல பாக்கியங்களும் பெறக்கூடியதுல தாம் அப்படியே நின்று போயிடும் இப்ப சனி வக்ரம் நிவர்த்தி அடையும் பொழுது முதல் காரியம் நல்ல வருமானம் நல்ல வேலை வாய்ப்பு குடும்பத்தில் எல்லா காரியமும் ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக நடக்கும் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் பொருளாதார பிரச்சனைகள் தீரும் கடன் பிரச்சனைகள் தீரும் அடுத்ததாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வந்துடும் ஒரு சிறந்த ஒரு ஒரு பை மிகப்பெரிய ஒரு மாற்றம் மிகப்பெரிய முன்னேற்றம் திடீர் முன்னேற்றம் திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக ஏற்படும் சனி வக்ரம் நிவர்த்தி அடைந்த பிறகு நிவர்த்தி ஆயிடுச்சு திடீர் யோகம் உறுதியாக உண்டு திடீர் பதவிகள் திடீர் பதவி யோகம் திடீர் செல்வ யோகம் திடீர் சொத்து யோகம் சொத்துக்கள் பெறுவதிலும் வருமானம் அதிகப்படுவதிலும் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய சிறந்த காலம் ஒரு முன்னேற்றத்துமான காலம் இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் சிறந்த யோகத்தை உறுதியாக பெறலாம் எவ்வளவோ பிரச்சனைகள் அத்தனை பிரச்சனைகளும் சொல்ல முடியாத வேதனைகள் அதெல்லாம் மாறப்போகுது சனி வக்ர நிவர்த்தியால் எல்லாமே மனக்கு பட்ட வேதனை எல்லாம் தீரப்போகுது புரிஞ்சுட்டீங்களா பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாணம் உங்களுக்கு நல்ல வேலை உங்க தொழில் முன்னேற்றம் சொத்துச்சனைகள் பொருளாதார பிரச்சனைகள் வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் தீரப்பு வக்ர நிவர்த்தி என்பது எல்லா காரியங்களும் எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி அடையும் ஆக மீனராசினர்கள் இது வந்து பொதுவான பலன் உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தை பார்க்கணுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன் ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை இதை அடிக்கடி சொல்றீங்களாங்க அடிக்கடி சொல்றீங்களே ஜோதிடர் பொய்க்கலாம் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை ஜோதிடர் பொய்க்கலாம் ஜோதிடம் சாஸ்திரம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை ஜோதிடர் பொய்க்கலாம் சொல்லக்கூடிய ஜோதிடர் அவர் சொன்னது நடக்கலைங்க அப்படின்றது வரலாம் ஆனா ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை தவறுவதில்லை உங்க தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார் சரியா கணித்த சரியா நடக்கும் அதனால்தான் இந்த கருத்தை முன்வைக்கிறேன் ஜோதிடர் பொய்க்கலாம் ஜோதிடர் சாஸ்திரம் ஒருபோதும் பொய்குவதில்லை நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் நிச்சயமாக வாழ்க்கையில் அனைத்து முன்னேற்றம் ஏற்படும் நன்றி வணக்கம்